Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டூஸ் கிராஃப்ட் சேனலில் ஒரு 3 வேஸ்ட் திங்ஸை வச்சு சூப்பரான கிராஃப்ட் ஒன்று பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் எடுத்துக்க திங்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பிஸ்கட்டில் உள்ள பிஸ்கட் ரேப்பர், அதுக்கப்புறம் ஒரு டானிக் பாட்டில், வேஸ்ட்டு கேனில் உள்ள மூடி, வாட்டர் கேனில் உள்ள மூடி. இந்த வாட்டர் கேனில் உள்ள மூடி நிறைய வீட்டில் தூக்கி தூர தான் போடுவாங்க. நான் அந்த மாதிரி தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு வந்து நிறைய கிராஃப்ட் லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய கிராஃப்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கேப் வந்து ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு ஆக்ரிலிக் கலரோ இல்லை ஃபெவிக்ரைலோ யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கோங்க. பெயிண்ட் பண்ணின கேப்பை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவுட்ஃபிட் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் வேஸ்ட்டு திங்ஸில் மட்டும்தான் நம்ம இந்த கிராஃப்டை பண்ண போகிறோம். இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கிடச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அது காயிற டைமில் இந்த டானிக் பாட்டிலையும் இந்த பிஸ்கட் ராப்பரையும் நல்லா கழுவி இந்த மாதிரி துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வெயிலில் காய வச்சா கூட ஓகே தான். இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த டானிக் பாட்டிலில் ஆக்ரிலிக் கலர் இல்லை ஃபெவிக்ரைல் கலர் எதுனாலும் இந்த மாதிரி ஓகே தான். எந்த பெயிண்ட்னாலும் எந்த பெயிண்ட் கிடச்சாலும் இந்த மாதிரி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து பேக்ரவுண்ட் வந்து நமக்கு லைட் கலர்னால இந்த பாட்டிலில் வந்து நான் டார்க் கலர் சூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணிக்கிறேன். பெயிண்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த பாட்டிலை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஃபுல்லாகவே நம்ம பெயிண்ட் பண்ணியாச்சு. இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மூடி நமக்கு இப்போது நல்லா காஞ்சி ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு அதில் டெக்கரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹோம் ஸ்வீட் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு கோட் வந்து அதில் ரைட் பண்ணியிருக்கேன். இதுதான் எழுதணும்னு இல்லை, இதில் வந்து ட்ராயிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பாசிட்டிவ் வைப்பில் உள்ள எந்த கோட்ஸ்னாலும் நம்ம எழுதிக்கலாம். இப்போது ஹோம் ஸ்வீட் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கோட்ஸ் வந்து நான் எழுதியிருக்கேன் இதில். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவே ரைட் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுக்கிடுவேன். நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த பாட்டிலில் வந்து நம்ம இப்போ ஒரு டிசைன் கொடுத்துக்கலாம். சிம்பிளான பார்டர் டிசைன் நான் கொடுத்துருக்கேன். பேக்ரவுண்ட் வந்து டார்க் கலராக இருந்துச்சுன்னா நம்ம டெக்கரேட் பண்ணக்கூடியது வந்து கொஞ்சம் லைட் கலராக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேம் ஆரஞ்சு கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கிராஃப்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்பலாம் கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். வெறும் மூணே மூணு கலர் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி ஒரு பார்டர் வந்து டிசைன் கொடுத்துருக்கலாம், பார்டர் டிசைன். இப்போ மேலேயும் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துக்கலாம். நான் இந்த கிராஃப்ட் வந்து ரொம்பவே சிம்பிளான கிராஃப்ட் தான். நான் எப்போவுமே பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். ரொம்ப யூனிக்காலாம் நான் பண்ண மாட்டேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட டிசைன் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு சென்டரில் வந்து ப்ளைனாக இருக்கக்கூடாதுல்ல, அதுலேயும் ஒரு தின் ப்ரஷ் எடுத்துகிட்டு ஒயிட் கலர் சூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்டார் போட்டுக்கோங்க. ஸ்டார் தான் போடணும் இல்லை, நீங்கள் குட்டியாட்டு ஃப்ளவரோ இல்லை ஹாட்டோ எதுனாலும் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ஸ்டார் சூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாகவே ட்ரா பண்ணிவிட்டு காய வச்சுக்கிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டிலில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்டார் போட்டு நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பிஸ்கட் ரேப்பரை வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்ப்ரே அடிச்சுக்கலாம். கோல்டன் ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டு அது காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ளூகன்னை இதில் அப்ளை பண்ணிவிட்டு பாட்டிலை வந்து அதில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். பாட்டிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த கேனில் உள்ள மூடியையும் இதில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த திருப்பிட்டு இதில் வந்து ஒரு 3 டபுள் சைட் செலோடேப் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம கிராஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நடுஸில் வந்து பாட்டில் வந்து எம்டியாக இருக்குது, நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதில் வந்து நான் இப்போ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் ஒன்று அதில் செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட கிராஃப்ட் பார்த்திங்கன்னா இப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இன்னும் அதில் கொஞ்சம் அழகாக்கிறதுக்கு அதில் வந்து நம்ம பூ வந்து வச்சுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கிராஃப்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஷோட்டில் ஒட்டினதுக்கப்புறமா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் இந்த கிராஃப்ட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டையே அழகாக மாற்றிடும் இந்த கிராஃப்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிடுங்க. Bye bye.
Welcome back to Kittu's Craft.